வணக்கம் நண்பர்களே, பாரம்பரிய முறையில் கொள்ளுச்சட்னி மூன்றாவது வகையில் எப்படி அரைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நூறு கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கிட்டு அந்த கொள்ளில் இருக்கிற கல் குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு அதில் ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அடி கனமான வாணலியை அடுப்பில் வச்சு இந்த ஈரமாக இருக்கிற கொள்ளை ஊற விடாமல் உடனே அந்த வாணலியில் கொட்டி அந்த கொள்ளில் இருக்கிற ஈரமெல்லாம் போகிற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் ரெண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் அதுலேயே ரெண்டு வரமிளகாய் அல்லது அவங்கவுங்க தேவைக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா மூணு மிளகாயாக போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அது கூடவே ஆறு தோல் உரித்த பூண்டு பற்களை நல்லா கழுவிட்டு அதையும் அதிலே போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பொறுமையாக வறுக்கணும். அதாவது அடுப்பை கொஞ்சம் மீடியத்துக்கும் கம்மியாக வச்சு வறுக்கணும். அப்படியே வறுக்க வறுக்க அந்த கொள்ளுலேருந்து நல்ல வாசனை வரும். அது கூடவே அந்த கொள்ளுலேருந்து கொஞ்சம் வெடிப்பு சத்தம் வரும். அந்த மாதிரி வாசனையும் கொள்ளில் கொஞ்சம் வெடிப்பு சத்தமும் வந்ததுக்கப்புறம் அந்த கொள்ளை அடுப்புலேருந்து கீழே இறக்கி ஒரு தட்டத்தில் கொட்டி நல்லா ஆற விடணும். அதுக்கப்புறம் பதினஞ்சு சின்ன வெங்காயம் அல்லது பெரிய சைஸில் இருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம் ரெண்டில் எதையோ ஒன்று எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிக்கணும். கழுவிக்கிட்டு பெரிய வெங்காயமாக இருந்தால் சின்ன சின்ன துண்டுகளாக அரிஞ்சு போட்டுக்கலாம், அல்லது சின்ன வெங்காயமாக இருந்தால் அப்படியே எடுத்துக்கலாம். அந்த வெங்காயத்தை அந்த மாதிரி தயாராக உரித்து வச்சுக்கிட்டு அடுப்பில் அதே வாணலியை திரும்பவும் வச்சு அது காஞ்ச உடனே அதில் ரெண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே அதில் எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் அது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ரெண்டையும் போட்டுக்கிட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வெங்காயத்தை வணக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கின உடனே மீடியம் சைஸில் மூன்று தக்காளி பழங்களை எடுத்து அதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு அதை சின்ன சின்ன துண்டுகளாக அரிஞ்சு அந்த வெங்காயத்தோடனா போட்டு தக்காளி பழங்கள் நல்லா தொக்கு பதத்துக்கு வர்ற வரைக்கும் வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் தக்காளி கலவையை அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சு நல்லா ஆற விடணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் முதல்ல வறுத்து வச்சுருக்கிற அந்த கொள்ளு எல்லாத்தையும் போட்டுக்கணும். அதை மட்டும் போட்டுக்கிட்டு எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தூள் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுலேயே இந்த வெங்காய தக்காளி கலவையை போட்டுக்கிட்டு அது கூட சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பையும் போட்டுக்கிட்டு அந்த சட்னியை கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்துக்கணும். கெட்டியாக தான் அரைக்கணும். ஒருவேளை கெட்டியாக அரைக்க முடியல அப்படின்னா சும்மா ஸ்பூன் கணக்கில் மட்டும் தண்ணி ஊற்றி அந்த சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த சட்னியை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் கடலை எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கணும். கடலை எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் கடுகு கால் டீஸ்பூன் போட்டு கடுகு வெடித்த உடனே கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன் ரெண்டையும் போட்டு அது ரெண்டும் செவந்து வந்த உடனே அதில் ஒரு குச்சி அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கணும். கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்த உடனே அந்த தாளிப்பை அப்படியே எடுத்து அந்த பாத்திரத்தில் இருக்கிற கொள்ளு சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த சட்னியை சூடான சாதத்தோடு பிணைஞ்சி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். பாரம்பரியமான முறையில் செய்கிற இந்த மூன்றாவது வகை கொள்ளு சட்னியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.